Homely Tips channel subscribe பண்ணிக்கலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்கு உடனே அப்டேட் ஆகும். வணக்கம். நம்ம வந்துட்டு இன்னைக்கு வித்தியாசமான முறையில் மாதுளை ஜூஸ் போட போகிறோம். அதாவது நம்ம ரொம்ப ஹெல்த்தியான ட்ரிங்க் போட்டு காமிக்க போகிறேன். மாதுளம்பழத்தை வந்து நான் 2 மாதுளம்பழத்தை வந்து உரிச்சு பழ அந்த இதை எடுத்து வச்சிருக்கேன், முத்துக்களை எடுத்து வச்சிருக்கேன். காய்ச்சி ஆற வச்ச பால் டம்ளர் எடுத்து வச்சிருக்கேன். தேன் சேர்த்து இஞ்சி சேர்த்து போட போகிறேன். இது வந்து என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, மாதுளம்பழம் ஜூஸே முதல்ல வந்து ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தும், நிறைய பிளட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். தேன் சேர்க்கறதுனால ரொம்ப பலம் கிடைக்கும், பிளட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணும், உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும். இஞ்சி சேர்க்கறதுனால வயிற்றுல செரிமான சக்தியை கொடுக்கும். ஸோ வயிறை வந்து சீராக வச்சுக்கும். தேன் சேர்க்கறதுனால உடல் ஆரோக்கியமாக இருக்கும், பலத்தை கொடுக்கும். ரொம்ப லீனாக உள்ளவங்க வந்துட்டு அழகாக பொலிவாக உடம்பு வந்து போடுற மாதிரி நல்லா ரத்தம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இப்போ இதெல்லாம் சேர்த்து செய்ய போகிறேன். இப்போ வந்துட்டு மாதுளம்பழத்தை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போடுங்க. மிக்சி ஜாரில் போடுங்க. நம்ம தேன் இஞ்சியெல்லாம் சேர்த்து பண்ணுறதுனால ரத்தத்தை நல்லா சுத்திகரிப்பு வச்சுக்கும், அது நல்லா இன்க்ரீஸ் ஆகும், ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்காக தான் இப்போ நம்ம இஞ்சியை வந்து சிச்சு அதையும் போட்டுக்கலாம். அதோட இஞ்சி போட்டால் நல்லா வாசனை மணமாக juice டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது வயிறை வந்துட்டு அதாவது சீராக வச்சுக்கிறதுக்கு வந்து இஞ்சி உதவும், செரிமான சக்திக்கு இஞ்சி உதவும். அதாவது உணவு குழாய் போகிற பாதையில் வந்துட்டு ஃபுட்டெல்லாம் நல்லா சீராக போகிறதுக்கும் நமக்கு சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகிறதுக்கும் இஞ்சி உதவும். ஸோ மாதுளைப்பழம் ஜூஸில் இஞ்சி போட்டு சாப்பிட்டா ரொம்ப வித்தியாசமான ஃப்ளேவராக இருக்கும். அதையும் ஒரு துண்டு போட்டுக்கோங்க. நாங்கள் இஞ்சி போட்டோம். இப்போ இஞ்சி போட்டதோட தேன் 2 டீஸ்பூன் ஊற்றுங்க. மாதுளைப்பழம் ஏற்கனவே ஸ்வீட்னஸாக இருக்கும், பார்த்துட்டு 2 டீஸ்பூன் தேன் ஊற்றிக்கோங்க. அதில் இதை அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்ப பால் சேர்த்து அரைக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிட்டேன். இப்போ அதில் பாலை ஊற்றி அரைச்சிக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே மாதுளம்பழத்தோட பாலை ஊற்றினா அரையாது, நிற்கும் அப்படியே பழம். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு அதை அரைச்சிட்டு இப்போ பாலை ஊற்றி அரைக்கலாம். இப்போ அரைச்சதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். நல்லா ஃபில்டர் பண்ணிடுங்க. அப்படியே குடித்தா விதையெல்லாம் நமக்கு டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி இஞ்சியோட நார் இருக்கும், விதை இருக்கும், அதெல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஃபில்டர் பண்ணி அதை மட்டும் குடிச்சிருங்க. அவ்வளோதான். நான் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். இதை ஒரு டம்ளரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சூப்பரான சுவையான ஒரு வித்தியாசமான தேன் இஞ்சி கலந்த மாதுளை ஜூஸ் வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். ஹெல்த்தியானது, ஹீமோக்ளோபினை ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணும். அதே சமயம் செரிமான சக்தியை கொடுக்கும். ஏன்னா நம்ம வந்து தேன் சேர்த்துருக்கோம், இஞ்சி சேர்த்துருக்கோம். ரொம்ப லீனாக பலகீனமாக இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து டெய்லி குடித்தா உடம்பு வந்துட்டு நல்லா அதாவது நல்லா உடம்பு வந்துட்டு அழகாக பொலிவாக போட்டுரும், உடம்பு போட்டுரும். லீனாக உள்ளவங்க சாப்பிட்லாம், உடம்பு சதை இல்லாதவங்க அதை சாப்பிட்லாம். சதைனா வந்து நல்ல சதையை நான் சொல்கிறேன், கெட்ட சதையை சொல்லலை. லீனா உள்ளவங்க சாப்பிட்டா அவங்களுக்கு வந்துட்டு ரத்தம் இன்க்ரீஸ் ஆகும். நீங்களும் செஞ்சு குடிச்சு பாருங்கள், வித்தியாசமான டேஸ்ட் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.